Welcome CashoPOS software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு order, purchase order or sales order, இதை எப்படி கிரியேட் பண்ண போகிறோம், இந்த கிரியேட் பண்ண ஆர்டரை சப்ளையருக்கு நம்ம கொடுத்துட்டு அந்த சப்ளையர் வந்து அதற்கான ப்ராடக்டை டெலிவரி பண்ணுற போது அதே ஆர்டரை நம்ம திருப்பி எப்படி பர்ச்சேஸ்லேயோ அல்லது சேல்ஸ்லேயோ அதை எப்படி இம்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டையும் நம்ம இப்போ பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் CashoPOS software already நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு from the beginning 1 2 3 4th icon. So இந்த மெனு ஃபோர்த் ஐக்கான் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஆர்டர், இந்த ஆர்டர் மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு ஆர்டர்ஸ்குள்ளே வாங்க. இந்த ஆர்டர்ஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த லேபிள் இருக்குது பார்த்தீங்களா, stock take. Before stock take click பண்ணுறதுக்கு முன்னாடி create new purchase order. Okay, then stock take. இதில் stock less than, stock quantity less than is equal to 1. Next sales quantity greater than 2. Minimum sales வந்து ஒரு 100க்கு மேலே இருக்கிற சேல்ஸ் அதை மட்டும் எனக்கு ஷோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் சிஸ்டத்திட்ட. ஸோ நான் வந்து 2 இங்கே என்டர் பண்ணுறேன். மினிமம் சேல்ஸ் வந்து 2 இருக்கணும். அதே சமயத்தில் கரண்ட்டாக ஸ்டாக் இன் ஹேண்ட் 1க்கு கீழே இருக்கணும். ஸோ அதை நான் லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து 2 ஐட்டம் லோட் ஆகுது. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்ச்சில் ஸோ இந்த குவான்டிட்டி பை டிஃபால்ட்டாக 5 வந்து சிஸ்டம் வந்து அலர்ட் பண்ணுறது. ஸோ இதை வந்து மாடிஃபை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். எனக்கு 10 குவான்டிட்டி என்டர் பண்ணுறேன், எனக்கு 5 வேண்டாம், ஒரு 2 தான் என்டர் பண்ணுறேன், 1 1 போதும். ஸோ அப்படின்னா இது வந்து பர்ச்சேஸ் ஆர்டர். ஸோ இங்கே வந்து 2 type of order available. ஒன்று sales order, purchase order. Opening stock விட்டுடுங்க, அது பிற்பாடு பார்த்துக்கலாம். இப்போ நான் இது வந்து பர்ச்சேஸ் ஆர்டர். நான் இந்த பர்ச்சேஸ் ஆர்டரை சேவ் பண்ணுறேன். Entered by not. So entered by வந்து மேண்டேட்டரி ஃபீல்டு. ஸோ யார் என்டர் பண்ணுறாங்க அப்படின்னு சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ purchase order successfully saved. Purchase order number வந்து 1. ஸோ அதே தான் எப்படி நம்ம சேல்ஸ் பார்த்தோம் அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இப்போ இந்த வந்து பர்ச்சேஸ் ஆர்டர் அது பார்த்துட்டோம். ஸோ இதை வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். பிரிண்ட் பண்ணி நம்மளோட சப்ளையருக்கு இந்த ஆர்டரை வந்து அவங்களுக்கு இஷ்யூ பண்ணலாம். எனக்கு இந்த ஆர்டர் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த டேட்குள்ளே எனக்கு டெலிவரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இந்த ஆர்டரில் வந்து நம்ம என்ன ஒரு இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னா, please mention the same order number in your delivery bill.
Please notify if any price modification. இந்த ரெண்டும் இருந்தால் எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டெலிவரி பண்ணும்போது இந்த ஆர்டர் நம்பரை மென்ஷன் பண்ணி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுறோம் முன்னாடியே. ஸோ இப்படி இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கிரியேட் பண்ணி நம்ம செல்லருக்கு அனுப்பிச்சிட்டோம். இப்போ செல்லரை வந்து இப்போ டெலிவரி பண்ண போகிறோம். செல்லர் வந்து டெலிவரி பண்ண போகிறாரு. ஸோ நம்ம இதே ஆர்டரை வந்து நம்ம இந்த பர்ச்சேஸ் ஆர்டரை வந்து எங்கே ரிசீவ் பண்ணுவோம்? பர்ச்சேஸில் ரிசீவ் பண்ணுவோம். வாங்க இதே ஆர்டரை பர்ச்சேஸில் எப்படி ரிசீவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பர்ச்சேஸ் ஓப்பன் பண்ணணும். பை. ஸோ இதில் பைன்னு இதில் சிம்பிள் பர்ச்சேஸ்னால் டைரெக்டாக பையில் ஓப்பன் பண்ணலாம். அல்லது டீட்டெயில் பர்ச்சேஸ்னால் டவுன் மெனுவில் போய் டீட்டெயில் பர்ச்சேஸ் என்ட்ரி ஓப்பன் பண்ணலாம். ஸோ இதில் எய்தர் ஒன். இப்போ நான் டீட்டெயில்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் நம்பர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் நம்பரில் இந்த இடத்துல போயிட்டு 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே போட்டு கொடுத்த ஆர்டர் நம்பர் வந்து 1. ஸோ that நான் வந்து 1 என்டர் பண்ணுறேன். இப்போ 1 என்டர் பண்ணிவிட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம போட்ட ஆர்டர் வந்து இங்கே ஃபில் ஆகிடும். ஸோ இந்த ஃபில் ஆன ஆர்டரில் ப்ரைஸ் வேரியேஷன் ஏதாவது, டேக்ஸ் ப்ரைஸ் ஏதாவது வேரியேஷன் இருக்கலாம், குவான்டிட்டி வேரியேஷன் இருக்கலாம், டிஸ்கவுண்ட் ரிசீவ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இங்கே பண்ணி சிம்பிளாக பில்லை வந்து நீங்கள் சேவ் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரு ஆர்டர் க்ரியேட் பண்ணி நம்ம சப்ளையர்கிட்ட அனுப்பிச்சு அந்த சப்ளையரை வந்து டெலிவரி பண்ணதுக்கப்புறம் அதே ஆர்டரை பர்ச்சேஸில் இம்போர்ட் பண்ணி நம்ம பர்ச்சேஸாக உள்ளே கொண்டுட்டு ஸ்டாக்கில் ஏற்றிட்டோம். அப்போது ஜஸ்ட்டு சேவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் that's it. கொடுத்து நான் இன்வாய்ஸை சேவ் பண்ணிட்டேன். ஸோ that's it. இந்த particular invoice purchase invoice save ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு டாப்பிக்கில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.